ஆடி கிருத்திகை குமர கடவுளுக்கு பக்தர்கள் பாத யாத்திரையாக சென்று வேல் பறவை காவடி நேர்த்திக்கடன் நிறைவேற்றம். ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகே மேல கொடுமலூர் குமரக்கடவுள் கோவிலுக்கு ஆடி கிருத்திகையை முன்னிட்டு பரமக்குடி மாதாந்திர பாத யாத்திரை குழு சார்பில் பரமக்குடியில் இருந்து பாத யாத்திரையாக சென்ற பக்தர்கள் பால்குடம், வேல் காவடி, பறவை காவடியுடன் சென்று தங்களது நேர்த்திக் கடன்களை செலுத்தினர். முன்னதாக ஆடி கிருத்திகையை முன்னிட்டு குமரக்கடவுள் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரம், தீபாராதனை நடைபெற்றது. இதில் பரமக்குடி, கமுதி, முதுகுளத்தூர் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து சென்றனர். பின்னர் அனைவருக்கும் பிரசாதம், அன்னதானம் வழங்கப்பட்டது.
ஒதுங்கி இருக்கும்படி உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். கருப்பன் கோயிலுக்கு போயிட்டு தான் காவடி திரும்ப. அது வரையில பொதுமக்கள் இருக்கு. இந்த சைடுல உள்ள இருக்கிற வண்டிகள்லாம் கொஞ்சம் ஓரமா காவடி வரும்போது இந்த ஓரத்துல சைடுல ஓரமாக இருக்கிற வண்டிகள்லாம் பறவை காவடி திரும்பும் போது வண்டிகள்லாம் கொஞ்சம் ஓரம் கட்டி நிற்கும்படி உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்வது. பரமக்குடி ஸ்ரீ காசி முருகன் அடிமை சேது சுவாமிகள் கொடுமலூர் முருகன் பாதயாத்திரை குழு.
அந்த வகையிலாது வீரமாயுடைய பூசாரிகள் அத்தனை பேரும் நம்ம கூட நடந்து வந்து ரொம்ப மிகவும் சீரும் சிறப்பாக அமைக்க.
எல்லாரும் கொஞ்சம் வழியை விட்டுட்டு பறவை காவடி சாமி ஆட்டின்னு இருக்கும். சாயந்தரம் அப்படியே லேசா ஓரமா ஒதுங்கி விட்டு அது வண்டியை பின்னாடி அப்படியே நிக்கட்டும். சாமி இதுக்கு தான் அங்க கார் நிக்குது. சாமி அப்படியே நிக்கட்டும். பறவை காவடி வந்த பிறகு எடுத்து அவுத்ததுக்கு பிறகு காவடி போட்டு.